அனைவருக்கும் வணக்கம். நருமதை ஆறு அல்லது நர்மதா ஆறு இந்திய துணைக்கண்டத்து ஆறுகளில் ஒன்றாகும். இது ஏறத்தாழ 1290 கிலோமீட்டர் நீளமானது. மைகான் மலைத்தொடரில் அமர்கண்ட் சிகரத்தில் தோன்றி விந்திய சாத்புரா மலைகளுக்கிடையில் பாய்ந்து நர்மதா மாவட்டம் வழியாக அரபிக்கடலிலுள்ள கம்பாத் வளைகுடாவில் கலக்கிறது. குசராத்திற்கும் மத்திய பிரதேசத்திற்கும் உயிர் நாடியாக விளங்குகிறது. மேற்கு நோக்கி ஓடும் ஆறுகளில் இது பெரியது ஆகும். மற்றொரு பெரிய ஆறு தபதி ஆகும். கோதாவரி மற்றும் கிருஷ்ணா நதிகளை அடுத்து நருமதை ஆறு இந்தியாவின் மிக நீளமான நதிகளுள் மூன்றாவது இடத்தை பெறுகிறது. வட இந்தியாவை தென் இந்தியாவையும் பிரிக்கும் மரபு வழி எல்லையாக இது உள்ளது. இரண்டு நில அடுக்குகள் மோதுவதால் உருவாகும் நிலப்பிளவு வழியாக பாயும் ஆறுகளில் இது ஒன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye bye.